அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வலையொலியில் பரங்கிக்காய், அரசாணிக்காய் அல்லது மஞ்சள் பூசணிக்காயின்னு சொல்கிற இந்த காயை வச்சு ஒரு அருமையான காரக்குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்துருக்குறோம். அந்த புளியை நல்லா அரிசி களைஞ்ச கழனி தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி கடுகு போட்டு தாளிக்கல, அதுக்கு பதிலாக அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அதற்கப்புறம் கருவேப்பிள்ளை ஒரு கொத்து, உரித்து வச்சுருக்க பத்து பல் பூண்டு, இதை சேர்த்து ஒரு தடவை எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் பூண்டு எண்ணெயில் வறுப்பட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்ல பொன்னிறம் ஆகிறதளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த காரக்குழம்பு அல்லது புளிக்குழம்பு செய்யும் பொழுதும் சாம்பார் செய்யும் பொழுதும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே சுவை நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம பாரம்பரிய முறைப்படி செய்கிறது. சின்ன வெங்காயத்தில் அதிகமான இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய திறன் எல்லாமே இருக்குது. சின்ன வெங்காயத்தில் செலினியம் சத்து கூட நிறைய இருக்குது. முடிஞ்ச வரை சின்ன வெங்காயம் பயன்படுத்துங்க. இல்லாதவங்க பெரிய வெங்காயம் பயன் பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கலாம். இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒரு காரத்தன்மை உடையது, பெரிய வெங்காயம் கொஞ்சம் இனிப்புத்தன்மை உடையது. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்குனா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இந்த உப்பையும் மஞ்சத்தூளையும் சேர்த்ததுக்கப்புறம் அதை ஒரு கிளறு கிளறி ஒரு மூடி போட்டு மூடிடலாம். எடையே எடுத்து கிளறி தக்காளியை இப்படி நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. நாட்டு தக்காளினா சட்டுன்னு வதங்கி அதுவே மசிஞ்சிரும். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம சேர்க்குறோம். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க சாதாரண மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். இதற்கு ஒரு அஞ்சிலிருந்து ஆறு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் குழம்புக்கு நல்லதொரு வாசனையையும் சுவையையும் அதே சமயத்தில் குழம்பு கெட்டித்தன்மை படுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சீரகம் சோம்பு போட்டு தாளிச்சிருக்கோம். சீரக பொடி இருந்தாலும் வெறும் மிளகாய்த்தூள் போட்டுறவங்க சீரக பொடி இருந்தாலும் ஒரு ஸ்பூன் இந்த கட்டத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் ஒரு தடவை எண்ணெயில் பிரட்டிக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவை ஒரு முறை நல்லா எண்ணெயில் பெரட்டிக்கலாம். நம்ம குறைவாக தான் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கிறோம். பாருங்கள், இப்போ இந்த மசாலாவை பெரட்டும் போது அதிகமான எண்ணெய் இல்லை. சமையலில் முடிஞ்ச வரை குறைவாகவே எண்ணெய் பயன்படுத்துங்க. யூடியூப் பார்த்து சமைக்கும் பொழுது அதில் நிறைய சேனலில் பார்த்திங்கன்னா, நிறைய வியூஸ் போயிருக்க சேனலில் பார்த்திங்கன்னா அப்படியே எண்ணெய் தலை தலைன்னு காரக்குழம்போ சாம்பாரோ ரசமோ எல்லாத்துலேயும் ஒரு லேயர் எண்ணெய் நிற்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த அளவுக்கு உண்மையிலுமே நம்ம ச சமையலில் எண்ணெய் பயன்படுத்துறது நல்லதில்லை. சில ஒரு இப்போ வந்து தொக்கு மாதிரி ஒரு குழம்பு வைக்கிறோம், இல்லை தொக்கு செய்கிறோன்னா அதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் பயன்படுத்தலாம். இது போல் காரக்குழம்புக்கெல்லாம் ஓரளவு நிதானமாக எண்ணெய் பயன்படுத்தினாவே போதுமானது. இப்போ மசாலா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு கீத்து பரங்கிக்காயை அரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி பெருசு பெருசு பெருசாக தோலோடு அரைஞ்சி வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து அது கரைஞ்சிடாது குழம்பு கொதிக்கும் பொழுது. அதை ஒரு பிரட்டு மசாலாவில் பிரட்டி விட்டுட்டு அரிசி கழுவின தண்ணி, ரெண்டாவது தண்ணி கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய சத்துக்களும் இருக்குது. அதே சமயம் காய்க்கு நல்ல ஒரு ருசி கொடுக்கும், காய்க்கும் குழம்புக்கும். அந்த தண்ணியில் தான் நான் புளி ஊற வச்சு புளியை கரைச்சி எடுத்துருக்கேன். அந்த தண்ணியை இப்போ கொஞ்சம் முதல்ல ஊற்றி காயை வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புளி கரைச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷமாவது காய் நல்லா வேகட்டும். ஓரளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வேக விட்டுடுங்க. எடையடையே கிளறி விடுங்க. இப்போ காய் வெந்துருச்சான்னு எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஏதோ ஒரு ஸ்பூனோ கத்தியோ வைக்கும்போது நல்லா க கரண்டி உள்ளே இறங்குச்சுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதற்கப்புறமா கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு இறக்கிடலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இதனுடைய மருத்துவ பயன்களை நம்ம பார்க்கலாம். இந்த பரங்கிக்காய் வந்து நம்மளுடைய தசைகளை வலுப்படுத்தக்கூடியது, மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். கர்ப்பப்பை இறக்கம் இல்லைன்னா அந்த குடல் இறக்கம் உள்ளவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மசில் வீக்னஸ்னால தான் இந்த பிரச்சனை வருது. அதுக்கு அடிக்கடி வந்து நீங்கள்
பரங்கிக்காய் சாப்பிட்டு வந்திங்கன்னா ரொம்பவே நல்லது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நல்லது. அதே மாதிரி இது மூளைக்கு, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வைட்டமின் ஏ சத்து இருக்குது. முடி வளர்ச்சிக்கு, தோல் மினுமினுப்புக்கெல்லாம் இந்த விட்டமின் ஏ ரொம்ப உதவியாக இருக்குது. மூலத்துக்கு நல்லது. இந்த காய் குளிர்ச்சி தரும், நார் சத்து இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு நன்மைகள். கல்லீரல் பாதிப்பு உள்ளவங்க இந்த காயை அடிக்கடி சேர்த்துட்டு வந்திங்கன்னா அதிலிருந்து மீண்டு வரலாம். கல்லீரலுக்கு இது ரொம்பவே நல்லது. இரத்த குழாய்களை சுத்தப்படுத்தி அதில் இருக்க அடைப்புகளெல்லாம் நீக்குது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Suvaiyum Nalamum Arivom வலையொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடிக்கடி பரங்கிக்காயை பயன்படுத்தி உங்கள் குடும்பத்துடைய நலனை பாதுகாத்துடுங்க. நன்றி, வணக்கம்.